சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் இந்த முட்டை கிரேவி மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் முட்டை கிரேவி மிக டேஸ்டியாக செய்வதற்கு முதலில் வெங்காயத்தை பொடியாக நறுக்கிவிடலாம். நாம் இந்த அளவு பொடியாக நறுக்கிவிடலாம். நாம் முட்டை கிரேவி செய்வதற்கு இந்த அளவு எண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் காயவும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. ஜீரகம் சோம்பு பொரியவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயத்தை சேர்த்து ஒரு நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். நாம் வெங்காயம் வதங்கும் போதே கிரேவிக்கு தேவையான கல்லுப்பை சேர்த்து விடலாம். நாம் உப்பு சேர்ப்பதால் வெங்காயம் மிக விரைவாக வதங்கி வந்துவிடும். இந்த சமயம் நாம் கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். பெரிய பச்சை மிளகாய் என்றால் ஒரு பச்சை மிளகாயே போதுமானது. இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் நாம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நாம் ஒரு நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் வதங்கி வரவும் நாம் அரைத்த தக்காளி விழுதை சேர்த்து விடலாம். நாம் வதக்கிய வெங்காயத்துடன் சேர்ப்பதற்கு 3 தக்காளி பழம், ஒரு பெரிய வெங்காயம், கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, இவை அனைத்தையும் அரை ஸ்பூன் மிளகு, இவை அனைத்தையும் நாம் ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். இந்த அளவு வதக்கிய பின்னர் நாம் வெங்காயத்துடன் சேர்த்து விடலாம். நாம் முந்திரி பருப்பு இருந்தால் இதனுடன் சேர்த்து அரைத்து விடலாம். நாம் தக்காளி விழுது சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். வெங்காயம் தக்காளி நன்றாக மிக்ஸ் ஆகும் வரை வதக்கிய பின்னர் நாம் மசாலாக்களை சேர்க்க வேண்டும். இந்த அளவு தக்காளி வதங்கவும் நாம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி. நாம் மசாலாக்களை நன்றாக வெங்காயம் தக்காளியுடன் வதக்க வேண்டும். இந்த அளவு வதங்கவும் நாம் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி ஒரு கொதி விட வேண்டும். இந்த அளவு தண்ணீர் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு மசாலா கொதித்து வரவும் நாம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிடம் வைத்து விடலாம். நாம் 5 நிமிடம் வைத்த பின் திறந்து விடலாம். நாம் வேக வைத்த முட்டையை இப்படி கட் செய்து கிரேவியில் சேர்த்து விடலாம். இப்பொழுது கிரேவி நன்றாக எண்ணெய் பிரிந்து வந்துவிட்டது. நாம் இந்த சமயம் முட்டையை சேர்த்து விடலாம். நாம் வெல்லம் சேர்ப்பதால் முட்டை கிரேவி மிக டேஸ்டியாக இருக்கும். வெல்லம் சேர்த்த பின் நாம் நறுக்கிய முட்டையை சேர்த்து விடலாம்.
நாம் மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முட்டை கிரேவி மிக டேஸ்டியாக அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் இந்த டேஸ்டியான முட்டை கிரேவியை சாதத்தில் வைத்து சாப்பிட்டாலும் டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் இந்த முட்டை கிரேவி மிக அருமையாக இருக்கும். இந்த டேஸ்டியான முட்டை கிரேவியை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.